இதில் கொஞ்சோண்டு இருந்தால் போதுங்க, ஒரு அரை ஸ்பூன் இருந்தால் போதும். இந்த மாதிரி ஒரு 2 நிமிஷம் அப்படியே வச்சு தேய்ச்சி பாருங்கள், முகத்தில் இருக்கக்கூடிய மொத்த அழுக்கும் போயிடும். இன்னும் சொல்லப்போனால் முகம் ரொம்ப டேனாகி இருந்தாவோ அல்லது முகத்தில் மங்கு, கருமை, முகப்பருக்கள் வந்துருக்கக்கூடிய அந்த தடயம் இது எல்லாமே போய் நல்லா பளிச்சுன்னு நல்லா பள பளன்னு மாறி கிடைக்குங்க. இதுக்காக நீங்கள் நிறைய க்ரீமெல்லாம் கூட கடையிலேருந்து வாங்கி யூஸ் பண்ணியிருப்பீங்க. ரொம்ப ரொம்ப சிம்பிள், வீட்டில் ரொம்ப ஈஸியாக கிடைக்கக்கூடிய ஒரு சிம்பிளான பொருள் தான். இந்த பொருளை மட்டும் நம்ம இந்த மாதிரி வச்சு தேய்ச்சாவே அவ்வளோ சூப்பரான ஒரு ரிசல்ட்டு கிடைக்கும். கண்டிப்பாக நீங்கள் ஒரு முறை செஞ்சீங்கன்னு வச்சுக்கோங்களேன், மாதத்தில் 2 முறையாவது இந்த மாதிரி எடுத்து தேய்க்க ஆரம்பிச்சிடுவீங்க. ஏன்னா ஒரு முறை நம்ம தேய்க்கும் போதே அவ்வளோ சூப்பரான ஒரு ரிசல்ட்டு கிடைக்குது. இதை நம்ம அடிக்கடி பயன்படுத்தும் போது நமக்கு எவ்வளோ அழகான ஒரு ரிசல்ட்டு கிடைக்கும் அப்படின்னு நீங்களே ஆச்சரியப்படுவீங்க. இதுக்காக நம்ம 2 கைப்பிடி அளவு துளசி இலைகள் எடுத்துக்கலாம். இப்போ துளசி இலைகளை அந்த விதைகளோடு எடுத்துக்கோங்க. அதே போல் அதில் இருக்கக்கூடிய அந்த தண்டுகளையும் நம்ம கொஞ்சம் காஞ்சு போன தண்டுகளை மட்டும் விட்டுட்டு இலசாக இருக்கக்கூடிய தண்டுகளையும் சேர்த்து எடுத்துக்கலாம். இப்போ எல்லாத்தையும் நம்ம அந்த மிக்சி ஜாரில் எடுத்து போட்டாச்சு. இது கூட அரைக்கப்பளவு கட் பண்ணி வச்சுக்கக்கூடிய தேங்காய் சேர்த்துக்கிறேன். இப்போ நம்ம அடுத்த எடுத்துக்கக்கூடியது அரிசி தாங்க. 2 ஸ்பூன் அளவுக்கு பச்சரிசியோ அல்லது புழுங்கலரிசியோ எது வேணால் பயன்படுத்திக்கலாம். நீங்கள் டெய்லி சாதத்துக்கு பயன்படுத்தக்கூடிய அரிசி கூட நீங்கள் இதுக்காக எடுத்துக்கலாம். தண்ணியில் 2 முறை கழுவிட்டு அதுக்கப்புறமா இந்த அரிசியை நம்ம அப்படியே இதில் சேர்த்துக்கலாம். இதை ஊற வைக்கணும்னு அவசியம் கிடையாது. ஜஸ்ட்டு கழுவிட்டு நம்ம அப்படியே சேர்த்துட்டு தண்ணி எதுவும் சேர்க்காம பல்ஸில் போட்டு சுற்றி எடுக்கணும். அப்போது இந்த மாதிரி நமக்கு நல்லா அரைஞ்சு கிடைக்கும். பல்ஸில் போட்டு சுற்றிட்டு அதுக்கப்புறமா ஒரு அரை டம்ளர் அளவு தண்ணி சேர்த்துக்கோங்க. அப்போது நமக்கு நல்லாவே அரைஞ்சு கிடைக்கும். அதுக்கப்புறமா இதே போல் ஒரு வடிகட்டியில் அதை எல்லாத்தையும் ஊற்றிடுங்க. அல்லது காட்டன் துணி கூட நம்ம பயன்படுத்திக்கலாம். இப்போ எல்லாத்தையும் இதே போல் நம்ம வடிகட்டி எடுத்துட்டோம். இந்த தண்ணி மட்டும் இதே போல் நமக்கு தனியாக இருக்கும். சின்ன சின்ன தொக்குகள் இருந்தாலும் பரவாயில்ல, நான் வடித்து எடுக்கும்போது சின்ன சின்ன இலைகளோட தொக்குகள் இருந்தது. இப்போ நம்ம இது கூட கொஞ்சமாக எலுமிச்சப்பழ ஜூஸ் சேர்த்துக்கலாம். எலுமிச்சப்பழ ஜூஸ் நிறைய சேர்க்கக்கூடாது. நம்ம இப்போ வடிகட்டி வச்சுக்கக்கூடிய இந்த தண்ணியோட அளவே ஒரு கப் அளவு இருக்குது அப்படின்னா இது கூட ஒரு 1/4 ஸ்பூன் அளவுக்கு எலுமிச்சப்பழ ஜூஸ் மட்டும்தான் சேர்த்துக்கணும். நம்ம நிறைய எல்லாத்தையும் அப்படி பிழிஞ்சு ஊற்றிடக்கூடாது. இதில் சிட்ரிக் ஆசிட் நிறையவே இருக்குது. விட்டமின் சி கிடைக்கணும் அப்படிங்கிறதுக்காக தான் நம்ம கொஞ்சமாக எலுமிச்சப்பழ ஜூஸ் சேர்த்துருக்குறோம். இப்போ அதுக்கப்புறமா சேர்த்துக்கக்கூடியது மஞ்சள் தாங்க. உங்ககிட்ட கஸ்தூரி மஞ்சள் இருக்குது அப்படின்னா அதில் நீங்கள் கொஞ்சமாக சேர்த்து மிக்ஸ் பண்ணி விடலாம். ஒரு வேளை கஸ்தூரி மஞ்சள் இல்லை அப்படின்னா நார்மலாக நீங்கள் குழம்புக்கு சேர்க்கக்கூடிய மஞ்சள் தூள்லேயே ஒரு 1/4 ஸ்பூன் அளவு சேர்த்து இதே போல் மிக்ஸ் பண்ணி விட்டுக்கோங்க. இப்போ இந்த மாதிரி மிக்ஸ் பண்ணி எடுத்துகிட்டு அதை அப்படியே ஓரமாக வச்சுக்கலாம். ஒரு பவுலில் அரை ஸ்பூன் அளவுக்கு அதிமதுர பவுடர் எடுத்துக்கிறேன். அதிமதுர பவுடர் எல்லா கடைகளையுமே கிடைக்கும். முக்கியமாக நாட்டு மருந்து கடைகளில் நமக்கு கண்டிப்பாக கிடைக்கக்கூடிய ஒரு பொருள் தான். இது கட்டையாகவே கிடைக்குங்க. நீங்கள் இந்த மாதிரி பவுடராக உங்களுக்கு வாங்குறதுக்கு விருப்பம் இல்லை அப்படின்னா சின்ன சின்ன குச்சிகளாக வச்சுருப்பாங்க, அதை நீங்கள் உரசியும் பயன்படுத்தலாம். இந்த மாதிரி உரசும் போது நமக்கு மாவு மாதிரி வரும்.
விட்டமின் இ கேப்சியூலில் ஒன்றே ஒன்று சேர்த்துக்கோங்க. இருந்துச்சுன்னா இந்த விட்டமின் இ கேப்சியூலை யூஸ் பண்ணிக்கோங்க. இல்லைன்னா நீங்கள் அதை மட்டும் விட்டுறலாம். அதிமதுரம் பவுடரே ஒரு சூப்பரான ரிசல்ட்டு கொடுக்கக்கூடியதாக. கூடவே அரை ஸ்பூன் அளவுக்கு கடலை மாவு சேர்த்துக்கிறேன். இப்போ நம்ம இந்த ஜூஸ் மட்டும்தான் எடுத்து யூஸ் பண்ண போகிறோம். ஒருவேளை உங்களுக்கு இந்த மாதிரி ஜூஸ் எல்லாம் எடுக்கிறதுக்கு பிடிக்கல அப்படின்னா துளசி இலைகளை ஃப்ரெஷ்ஷாக பறித்து எடுத்துக்கோங்க. அதுக்கப்புறமா தண்ணியில் போட்டு கழுவிட்டு மிக்சியில் போட்டு அரைச்சிட்டு அந்த பேஸ்ட்டை கூட நம்ம டைரெக்டாக எடுத்து பயன்படுத்திக்கலாம். அல்லது இந்த மாதிரி ஜூஸ் எடுத்து நம்ம தாராளமாக பயன்படுத்திக்கலாம். இந்த ஜூஸ் எடுத்துகிட்டு நீங்கள் ஃப்ரிட்ஜில் கூட ஸ்டோர் பண்ணி வச்சுக்கலாங்க. முகத்தில் மங்கு இருக்குது, கண்ணுக்கு கீழெல்லாம் நிறைய கருமை இருக்குது அப்படின்னா கூட நீங்கள் இதை தாராளமாக பயன்படுத்தலாங்க. சூப்பரான ரிசல்ட்டு கிடைக்கும். நம்ம அடிக்கடி எங்கேயாவது ஒரு அழகு நிலையத்துக்கு போகிறோம் அப்படின்னா கூட கண்டிப்பாக நம்ம ஏதாவது ஒரு ஃபேஷியல் பண்ணணும் அப்படின்னா நிறைய காசு செலவு பண்ண வேண்டியிருக்கும். அதுலேயும் நமக்கு ஸ்கின்னுக்கு ஒத்துக்கலை அப்படின்னா நிறைய முகப்பருக்களும் வர ஆரம்பிச்சிடும். ஆனால் இதில் நம்ம எந்த விதமான சைடு எஃபெக்ட்ஸ் வரும் அப்படின்னு பயப்படவே தேவையில்லை. அரைச்சமாக எடுத்து போட்டோமா அப்படின்னு போயிட்டே இருக்கலாம். ரொம்ப ஈஸி, நம்ம நேச்சுரலாக கிடைக்கக்கூடிய பொருட்களும் கூட. பவுடர் மட்டும் நம்ம அதிமதுரம் சேர்த்துருந்தோம் இல்லைங்களா, அந்த பவுடர் மட்டும் கிடைக்கலன்னா அந்த குச்சியாக இருக்கும், அதை மட்டும் நீங்கள் உரசி அதை மாவு மாதிரி ஆனதுக்கப்புறமா பேஸ்ட்டாக நீங்கள் வந்து வச்சு யூஸ் பண்ணிக்கலாம். இதை நீங்கள் ஃப்ரிட்ஜில் கூட ஸ்டோர் பண்ணி வச்சுக்கலாம். இந்த மாதிரி நல்லா மிக்ஸ் பண்ணிவிட்டு ஃப்ரிட்ஜில் ஸ்டோர் பண்ணி வச்சுக்கோங்க. குளிக்கும்போது நீங்கள் சோப்பு போடுறீங்க அப்படின்னா சோப்புக்கு பதிலாக இதை மட்டும் தேய்ச்சிக்கோங்க. முகத்தில், கண்ணுக்கு கீழே, கழுத்தில், இந்த மாதிரி எந்தெந்த இடத்துல உங்களுக்கு தேய்க்கணும்னு தோணுதோ அந்த இடத்துல எல்லாம் இந்த மாதிரி தேய்ச்சி விட்டிங்கன்னா அருமையான ரிசல்ட்டு கிடைக்கும். இதை தேய்ச்சிட்டு கை வச்சு இந்த மாதிரி நல்லா தேய்ச்சி விட்டுக்கோங்க. ரவுண்ட் ரவுண்டாக தேய்ச்சி விட்டிங்கன்னா முகத்தில் இருக்கக்கூடிய அழுக்கு எல்லாமே போயிடும். முகமும் நல்லா ஷைனிங்காக மாறிடும். ஒரு 10 நிமிஷத்துக்கு அப்புறமா கழுவி விட்டுக்கோங்க. இதுவே நீங்கள் குளிக்கிற டைமில் தேய்க்கிறீங்கன்னா ஜஸ்ட்டு நீங்கள் தேய்ச்சிட்டு அப்படியே கழுவி விட்டாவே போதுங்க. என்றைக்காவது ஒரு நாள் நீங்கள் ஃபேஸ் பேக்காக போடுறீங்க அப்படின்னா ஒரு 10லேருந்து 20 நிமிஷம் அப்படியே விட்டு வச்சுக்கோங்க. அதுக்கப்புறமா நீங்கள் கழுவி விட்டுக்கோங்க. இப்போது நம்ம ஏற்கனவே வச்சுக்கக்கூடிய அந்த தண்ணி இருக்கு இல்லைங்களா, அந்த தண்ணியை இந்த பாட்டிலை இந்த மாதிரி ஸ்டோர் பண்ணி வச்சுக்கலாம். இந்த தண்ணி கெட்டு போகாது. நீங்கள் ஃப்ரிட்ஜில் ஸ்டோர் பண்ணி வைக்கணும். ஃப்ரிட்ஜில் ஸ்டோர் பண்ணி வச்சுட்டு இதை நம்ம அடிக்கடி எடுத்து பயன்படுத்த முடியுங்க. இப்போது இந்த மாதிரி ஒரு காட்டன் துணியோ அல்லது ஒரு காட்டனோ எடுத்துக்கோங்க. இதுக்கு பதிலாக நீங்கள் காட்டன் துணி, டிஷ்யூ பேப்பர் இந்த மாதிரி கூட யூஸ் பண்ணிக்கலாம். இப்போ வச்சுருக்கக்கூடிய அந்த தண்ணி இருக்கு இல்லைங்களா, அதில் இந்த மாதிரி இதை வச்சு எடுத்துக்கோங்க. ஏற்கனவே நம்ம ஜூஸ் அரைக்கும் போது கொஞ்சம் திப்பி இருந்தது. அந்த திப்பியை நான் வந்து மறுபடியும் மிக்சியில் போட்டு அரைச்சி எடுத்திருந்தேன். உங்களுடைய முகத்தில், நெத்தியில் மட்டும், அந்த கன்னத்தில் மட்டும், கண்ணுக்கு கீழே, அதே மாதிரி வாயை சுற்றி இந்த மாதிரி இடத்துல மட்டும் கொஞ்சம் கருப்பு அதிகமாக இருக்குது அப்படின்னா அந்த இடத்துல மட்டும் நம்ம இதை வச்சு எப்படி கருமையை போக்குறது அப்படின்னு பார்க்கலாம். ரொம்ப ஈஸி தான். இப்போ நெத்தியில் மட்டும் நமக்கு இந்த மாதிரி ரொம்ப கருப்பாக இருக்குது அப்படின்னா இந்த காட்டன் துணியிலையோ அல்லது ஒரு காட்டன்லேயோ நீங்கள் இந்த மாதிரி தொட்டி எடுத்துக்கோங்க. அந்த திப்பிகள் நான் எடுக்கும்போது கொஞ்சமாக இருந்தது.
இதே போல் உங்களுக்கு கன்னத்தில் மங்கு இருக்குது அப்படின்னா கூட காட்டன் துணியில் இந்த மாதிரி தொட்டி எடுத்துட்டு அந்த இடத்துல இதே போல் ரவுண்ட் ரவுண்ட் ரவுண்டாக தேய்ச்சி விட்டுக்கோங்க. நெத்தியில் உங்களுக்கு கருப்பாக இருக்குது, வாயை சுற்றி அந்த இடத்துல மட்டும் கருப்பாக இருக்குது அப்படின்னா கூட அந்த இடத்துல மட்டும் இதை தொட்டு வச்சுட்டு இதே போல் நீங்கள் தேய்ச்சி எடுக்கணும். முகம் ஃபுல்லாக தேய்ச்சாலும் ஓகே தான், இருந்தாலும் நம்ம கொஞ்சம் அழுத்தம் கொடுத்து தேய்க்கிறோம் அப்படின்னா உங்களுக்கு எந்த இடத்துல கருப்பு இருக்கோ அந்த இடத்துல ஃபுல்லாக இந்த மாதிரி ரவுண்ட் ரவுண்டாக தேய்ச்சிட்டே வாங்க. ஒரு நிமிஷத்துக்கு குறையாமல் இதே போல் நம்ம தேய்ச்சி விட்டுக்கிட்டே இருக்கணுங்க. இந்த மாதிரி ஒரு வேளை உங்களுக்கு அந்த ஜூஸில் ரொம்ப தண்ணி வழிகிற மாதிரி இருக்குது அப்படின்னா கொஞ்சோண்டு அரிசி மாவு சேர்த்துக்கோங்க. அப்போ அந்த தண்ணி ஃபுல்லாக வழியாமல் அப்படியே இருக்கும். இந்த மாதிரி நல்லா தேய்ச்சி விட்டதுக்கப்புறமா அந்த டிஷ்யூ பேப்பர் வச்சு நான் இந்த மாதிரி தொடச்சி எடுத்துக்கிட்டேன். இப்போது நம்ம ஏதாவது முகத்துக்கு போடக்கூடிய சோப்போ அல்லது ஃபேஸ் வாஷோ ஏதாவது ஒன்று எடுத்துக்கலாம். நான் இன்றைக்கி சோப்பு பயன்படுத்தலை, நார்மலாக நம்ம முகத்துக்கு போடக்கூடிய ஒரு ஃபேஸ் வாஷ் ஒன்று தான் எடுத்துருக்கிறேன். அதில் ஒரு சொட்டுக்கு மட்டும் இந்த மாதிரி விட்டுக்கோங்க. நீங்கள் முகத்துக்கு டெய்லி சோப்பு போடுவீங்க அப்படின்னா அந்த சோப்பில் கொஞ்சமாக இந்த மாதிரி அந்த இடத்துல தேய்ச்சி விட்டுக்கோங்க. அந்த காட்டனில் நம்ம வச்சுட்டு ஒரு நிமிஷத்துக்கு குறையாமல் தேய்ச்சி விட்டுட்டோம். அதுக்கப்புறம் ஒரு 2லேருந்து 3 நிமிஷத்துக்கு அப்படியே விட்டுருங்க. கொஞ்சம் காஞ்ச மாதிரி இருக்கும். அதுக்கப்புறமா தான் நம்ம இந்த சோப்போ ஃபேஸ் வாஷோ போட்டு நம்ம இந்த மாதிரி தேய்ச்சி விடுறோம். தேய்ச்சி விட்டுட்டு அந்த டிஷ்யூ பேப்பர் வச்சு நான் அப்படியே தொடச்சி எடுத்துட்டேன். அப்போவே நமக்கு வந்து நல்ல பிரைட்னஸ் தெரியும். அந்த நம்ம எந்த இடத்துல தேய்ச்சி விட்டோமோ அந்த இடத்துல மற்ற இடங்களில் இருக்கக்கூடிய அந்த ஸ்கின்னை விடையும் அந்த இடத்துல நல்லாவே வந்து நமக்கு ரிசல்ட்டு தெரியுங்க. முகத்தில் மங்கு, கருமை, கண்ணுக்கு கீழே கருமை இருந்தால் கூட நீங்கள் இதே போல் தேய்ச்சி விட்டுட்டு ஒரு 2 நிமிஷத்துக்கு அப்புறமா சோப்பு போட்டோ இல்லை ஃபேஸ் வாஷ் போட்டோ கழுவி எடுத்துக்கலாம். கழுவி எடுத்துகிட்டு அந்த பார்த்தோன்னா அந்த இடம் கொஞ்சம் ட்ரையான மாதிரியே இருக்கும். அதனால் நம்ம என்ன பண்ணலாம் அப்படின்னா வீட்டில் இருக்கக்கூடிய ஏதாவது ஒரு நெய் அப்படின்னு சொல்கிறத விட பசு நெய் தான் ரொம்ப பெஸ்ட்டு அப்படின்னு சொல்லலாம். சுத்தமான பசு நெய் கிடச்சிச்சின்னா அதில் கொஞ்சமாக ஒரு 2 சொட்டுக்கு மட்டும் கையில் எடுத்துக்கோங்க. எடுத்துகிட்டு முகம் ஃபுல்லாக இந்த மாதிரி தேய்ச்சி விட்டிங்கன்னா முகம் வந்து நல்லா ட்ரை ஆகாமல் நல்லா நல்லா க்ளோயிங்காக இருக்கும். பசுநெய்யும் இல்லை அப்படின்னா அதுக்கு பதிலாக நீங்கள் ஆலிவ் ஆயிலும் இல்லைன்னா தேங்காய் எண்ணெய் கொஞ்சமாக எடுத்து இந்த மாதிரி மூஞ்சி ஃபுல்லாக அப்ளை பண்ணி விட்டிங்கன்னா முகம் எப்போவுமே நல்லா பளபளன்னு இருக்கும், நல்லா க்ளோயிங்காக இருக்கும், முகத்தில் கருமையும் தங்காது. வீடியோ பிடிச்சா லைக் பண்ணி ஷேர் பண்ணுங்கள். கண்டிப்பாக ட்ரை பண்ணி பாருங்கள்.